வணக்கம். SHYAMFM TIRUVANNAMALAI அன்பு நேயர்களுக்கு மீண்டும் இனிய வணக்கங்கள். மற்றும் ஒரு காணொலியில் உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி. இப்போது திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு காட்பாடி வழியாக ஒரு ட்ரெயின் வந்து தினசரி ரயில் வந்து மெமு ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக பீச் வரைக்கும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய மக்கள் தொடர்ந்து அதில் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கிரிவலம் வரும் பக்தர்களும் சரி, திருவண்ணாமலை உள்ளூர் மக்களும் சரி, மிகுந்த வரவேற்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியான செய்தி. அதைத் தொடர்ந்து மற்றும் ஒரு ரயிலை நாம் திருவண்ணாமலையிலிருந்து விழுப்புரம் வழியாக தாம்பரம் வரை செல்லக்கூடிய ரயில் மார்க்கமாக ஒரு சேவை வேண்டுமென்று நீண்ட நாள் கோரிக்கையாக திருவண்ணாமலை வாசி மக்களும் ஆன்மீக பக்தர்களும் கிரிவலம் வரும் பக்தர்களும் மற்றும் சென்னையிலிருந்து திருவண்ணாமலை வரும் நிறைய நண்பர்களும் தொடர்ந்து ரயில்வே துறைக்கும் மற்றும் தமிழக அரசுக்கும் மத்திய ரயில்வே துறைக்கும் கோரிக்கை விடுத்து கொண்டே வந்தோம். அந்த கோரிக்கை இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆம், வரும் நாளை மறுநாள், அதாவது 21ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதியிலிருந்து, அதாவது 20ஆம் தேதி 20/9/2024 24/11/2024 3 மாதங்களுக்கு வாரத்தில் 3 நாட்கள், வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள். அதே போல் 21/9/2024 முதல் 25/11/2024 சனி, ஞாயிறு, திங்கள் வாரத்தில் 3 நாட்கள் விழுப்புரம் வரை வரும் மெமு எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டி எண் 06145. மறுமார்க்கத்தில் அது திருவண்ணாமலையிலிருந்து விழுப்புரம் வழியாக தாம்பரம் செல்லும்போது 06146 என்று எண் மாறும். தாம்பரத்திலே வரும்போது 06145. திருவண்ணாமலை வரை அந்த வண்டி அன்ரிசர்வ்டு மெமு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் ட்ரெயினாக இயக்கப்படுகிறது. 3 மாதங்களுக்கு மட்டும் 30 சர்வீஸ்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ட்ரெயினுக்கு மக்கள் கொடுக்கும் ஆதரவை பொறுத்து அது தொடர்ந்து 3 நாட்களாக இயக்கப்படுவது தினசரி ரயிலாக மாற்றப்படும். பின் அது நிரந்தர ரயில் சேவையாக மாற்றப்படும். மக்களும் ஆன்மீக பக்தர்களும் சென்னையிலிருந்து வரும் பக்தர்களும் தொடர்ந்து அந்த ட்ரெயினில் பயணம் செய்து அதற்கு நீங்கள் வலு சேர்க்கும் போது, பயணம் நீங்கள் செய்யும் போது, நிறைய ஜனங்கள் வரும்போது நிச்சயமாக அந்த சேவை தொடர்ந்து சேவையாக நீட்டிக்கப்படும். அது ஒரு நிரந்தர ரயிலாக மாற்றப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த ரயில் வெள்ளி, சனி, ஞாயிறு வாரத்தில் 3 நாட்கள் 06145 அந்த எண் வண்டி எண் விழுப்புரத்தில் இரவு 9:15 மணிக்கு வந்து சேர்கிறது. 9:15 மணிக்கு வந்து சேர்ந்து அந்த வண்டி இரவு 10:45 மணிக்கு திருவண்ணாமலை வந்து சேர்கிறது. விழுப்புரத்திலிருந்து கிளம்பி வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, ஆயந்தூர், திருக்கோயிலூர், ஆதிச்சநல்லூர், அண்டம்பள்ளம், தண்டரை, திருவண்ணாமலை என்று இரவு 10:40 மணிக்கு அந்த வண்டி சேருகிறது. அதே போல் அதிகாலை மீண்டும் 3:30 மணிக்கு திருவண்ணாமலையிலிருந்து கிளம்பி 5 மணிக்கு விழுப்புரம் சென்று 9 மணிக்கு அது தாம்பரத்தை சென்றடைகிறது. எனவே நாளை மறுநாள், அதாவது 20ஆம் தேதியிலிருந்து வரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த வண்டி தொடர்ந்து திருவண்ணாமலைக்கும் தாம்பரத்துக்கும் இடையே ஒரு சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது.
ஆன்மீக பக்தர்களும் திருவண்ணாமலையிலிருந்து சென்னை வரும் நண்பர்களும் ஆதரவு அளிக்கும் போது அது நிரந்தர ரயிலாக மாற்றப்படும். வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் மாலை 6 மணிக்கு 06145 சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு இரவு 10:45 மணிக்கு வந்து சேரும். அதே போல் மறுமார்க்கத்தில் 06146 திருவண்ணாமலையிலிருந்து அதிகாலை 3:30 மணிக்கு சனி, ஞாயிறு, திங்கட்கிழமை கிளம்பி 5 மணிக்கு விழுப்புரத்திற்கும் காலை 9 மணிக்கு சென்னை தாம்பரம் சென்றடையும். இந்த சேவையை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துங்கள். கிரிவலம் வரும் பக்தர்களும் சென்னை வாழ் நண்பர்களும் திருவண்ணாமலை வாழ் நகரவாசிகளும் பயன்படுத்துங்கள். உங்களுடைய ஆதரவை தாருங்கள். தென்னக ரயில்வேக்கு திருவண்ணாமலை நகர மக்கள் சார்பிலும் கிரிவலம் வரும் பக்தர்கள் சார்பிலும் கோடான கோடி நன்றிகள். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.